இறைவார்த்தை மத்திய இன செய்தி பிரிவு ஏழு இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு முடிய இயேசு தாம் சீடரை நோக்கி கூறியது என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் பின்னரசுக்குள் செல்வதில்லை மாறாக பின்னுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர் ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர் மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது பெரும் காற்று வீசியது அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை ஏனெனில் பாயின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மனம் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவர் மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது காற்று வீசியது அவை அவீட்டை தாக்க அது விழுந்தது இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது கிறிஸ்துவின் நற்செய்தி